வந்தவாசியில் ஜலகண்டேஸ்வரர் ஆலய தேரோட்டம். சாமி தேர், அம்மன் தேரை ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி டவுன் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு சற்புத்திரி நாயகி சமேத ஜலகண்டேஸ்வரர் ஆலயம் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இங்கு மாசி மக பிரம்ம உற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்டு தினமும் ஜலகண்டேஸ்வரர் சற்புத்திரி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்று வந்தது. இன்று தேரோட்டத்தை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட இரண்டு தேர்களில் ஒரு தேரில் உற்சவர் சிவன் பார்வதியும் மற்றொரு தேரில் உற்சவர் சற்புத்திரி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மேளதாளத்துடன் கோயிலிலிருந்து ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு சாமிகள் தேரில் அமர்த்தப்பட்டு தேரோட்டம் நடைபெற்றது. இரண்டு தேர்களும் சண்டி மேளம் முழங்க ஏராளமான பக்தர்கள் தேரை வடம்பிடித்து இழுத்தனர். தேர் கோயில் அருகிலிருந்து தொடங்கி சன்னதி தெரு, தேரடி, பஜார் வீதி, அச்சரப்பாக்கம் சாலை, பாலவுடையார் தெரு உள்ளிட்ட மாட வீதிகள் வழியாக சென்றது. காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் 100க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.